அனைவருக்கும் வணக்கம். கடந்து போக முடியாத காமெடி நடிகர் கவுண்டமணி. தமிழ் சினிமாவின் வரலாற்றை புரட்டி பார்த்தால் கடந்த காலங்களில் எத்தனையோ நகைச்சுவை நடிகர்கள் வந்து போயிருக்கிறார்கள் என்பது புரியும். அவர்களில் கவுண்டமணியும் ஒருவர் என்று கடந்து போனால் வரலாறு நம்மை மன்னிக்காது. காரணம், தமிழ் சினிமாவில் கவுண்டமணி தன்னிகரற்ற நகைச்சுவை நடிகர். அவர் நிகழ்த்திய சாதனைகள் அசாத்தியமானது. கவுண்டமணி சார் பற்றிய 10 இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். கவுண்டமணியோட உண்மையான பேரு சுப்பிரமணி கருப்பையா. பாரதி ராஜா தான் அவருக்கு கவுண்டமணின்னு பேர் மாற்றினாராம். கவுண்டமணி சுமார் 700 திரைப்படத்துல நடிச்சிருக்காரு. சுமார் 10 திரைப்படத்துல கதாநாயகனா நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 450 திரைப்படத்துக்கும் மேல செந்திலோட சேர்ந்து நடிச்சிருக்காரு. எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது படப்பிடிப்பு குழுவினர் கவுண்டமணி பர்த்டே அன்னைக்கு கேக் வெட்டி கொண்டாட ஆசைப்பட்டு அவர்கிட்ட கேட்டு இருக்காங்க. அதுக்கு அவர் கராரா வேணான்னு சொல்லிட்டாராம். அதோட போய் எல்லாரும் ஷூட்டிங்கை பாருங்கப்பான்னு சொல்லிட்டாராம். அதனால அன்னைக்கு ஷூட்டிங் ஆஸ் யூஷுவலா நடந்துச்சாம். தமிழ் படத்தை தவிர வேற மொழி படத்துல நடிக்க மாட்டேன்னு சொன்ன ஒரே நடிகர் நம்ம கவுண்டமணி சார் தான். முன்னணி ஹீரோக்களின் பர்த்டே அன்னைக்கு மட்டும்தான் ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் ரசிகர்கள் வாழ்த்துக்களை வாரி குவிச்சு ட்ரெண்டா செட் பண்றது இப்போ வழக்கம். கடந்த வருஷம் கவுண்டமணி பர்த்டே அன்னைக்கு ஹாப்பி பர்த்டே கவுண்டமணி என ட்ரெண்ட் உருவானது. முதல் முறையாக காமெடி நடிகர் ஒருவரின் பெயர் இந்திய அளவில் இடம் பிடித்திருக்குதுன்னா அது நம்ம கவுண்டமணிக்காக தான் இருக்கும். தமிழ் சினிமாவில் சுமார் 40 வருஷமா கவுண்டமணி இருக்காரு. நடிக்க வந்த நாள் முதல் எந்த ஒரு பத்திரிகைக்கும் அவர் பேட்டி தந்ததில்லை. பேட்டின்னு யார் வந்தாலும் நோ சொல்லிடுவாராம். அதே சமயம் பத்திரிகையாளரிடம் நட்பு முறையில மணிக்கணக்கில் பேசுவாராம். ஒரு நாள் அவர் நண்பர் பசிக்குதுன்னு சொல்ல அப்ப ரெண்டு பேர்கிட்டயுமே பணம் இல்லையா. கவுண்டமணி அப்ப தன் நண்பரை ஒரு இடத்துல உட்கார சொல்லிட்டு போய் ஒரு மணி நேரத்துல பரோட்டா வாங்கிட்டு வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்களாம். எப்படி பரோட்டா வாங்கி வந்தேன்னு அவர் நண்பர் கேட்க பிளட் டொனேட் பண்ணிட்டு வாங்கி வந்ததாக கவுண்டமணி சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அவர் நண்பர் அங்கேயே கண் கலங்கிட்டாராம். 2010 பொள்ளாச்சி மாப்பிள்ளைக்கு அப்புறம் உடல் நலக்குறைவால வெள்ளித்திரையில நடிக்காம இருந்து பின் மீண்டும் 5 வருஷத்துக்கு அப்புறம் நடிச்ச படம் தான் 49 ஓ. கார்களின் காதலன் நம்ம கவுண்டமணி. 10 கார் வச்சிருக்காராம். நெரிசல் நிரம்பிய இடத்துல சின்ன காரையும் அகலமா இருக்க ரோட்ல போகணும்னா பெரிய காரையும் பயன்படுத்துவாராம். நம் சௌகரியம் பார்த்தா பத்தாது, ஜனங்க நடமாட சௌகரியம் கொடுக்கணும்னு சொல்லுவாராம். வெளியே விழாக்கள், பார்ட்டிகள், பிறந்த நாள் நிகழ்ச்சிகள் என எதிலையும் கலந்து கொள்ற வழக்கம் கிடையாது. அவர் ஒரு தனிமை விரும்பி. அவர் அந்த காலத்து அஜித் குமார்னு காமெடி நடிகர் சந்தானம் ஒரு விழாவில் சொல்லியிருப்பார். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸோட அடுத்த வீடியோ பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஜல்லிக்கட்டு தடை என்பது வெறும் மாட்டை பற்றிய பிரச்சனையாக மட்டும் இல்லாமல் சர்வதேச பொருளாதார சூழ்ச்சிகள் நிறைந்த ஒன்று என்றும் தனது புதிய பாடலில் ஆதி தெளிவுபட கூறுகிறார். இதோ ஹிப்ஹாப் தமிழா பற்றிய சில அரிய தகவல்கள் உங்கள் பார்வைக்கு.